பிள்ளையார் சதுர்த்தி அதுமா எல்லாம் பரபரப்பாக சாமி கும்பிட்றதுல இருக்கிறாங்க. இந்த பட்டுக்குந்தானியும் பட்டுக்குந்தானி வீட்டு பிள்ளையும் பாருங்கள். பட்டுக்குந்தானி பாருங்கள் எப்படி பப்பரப்பான்னு படுத்து வாய் நாக்கு தள்ளி போய் கிடக்குது. அவன் அவன் சாமி கும்பிட்றதுக்கு பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறான். இவனுங்களுக்கு தூக்கத்தை பார்த்தீங்களா? இப்படி வீடான வீட்டில் தூங்குனா என்னத்துக்கு ஆகுறது?
வீட்டுக்குள்ள தூங்காம ரோட்லயா போய் தூங்குவாங்க?
நல்லா சேரில் எப்படி நல்ல ஒரு தூக்கம். நாக்கு இவ்வளோ பேசுகிறேன்னு எங்கேயாச்சும் அசையுதா பார்த்தீங்களா? அசைய கூட இல்லை, அப்படியே அசையாமல் பப்பரப்பான்னு தூங்கின்னு இருக்குது. ஏய் பட்டோ,
எங்க அது காதுல விழுந்தாதானே அசையும்.
பட்டுமா, பட்டுமா, குட்டிமா, நீ பட்டுமாவாது குட்டிமாவாது, நீ என்னானா கத்திக்கோ. எங்களுக்கு இது தூங்குற நேரம், நாங்கள் அப்படி தான் தூங்குவோம். உங்களால் என்ன பண்ண முடியும்னு அதிகாரமாக தூங்கின்னு இருக்காங்க பாருங்கள். வீட்டுக்குள்ளே நல்லா சேரில் படுத்து நாக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, வாய் ஆணு பொழந்துக்கிட்டு தூங்குது.
நாக்கு தள்ளிடுச்சு.
தூக்கத்தை பாருங்க எப்படி தூங்குதுன்னு. என்ன நீ கத்து, என்ன எழுப்பு, நான் எந்திரிக்க மாட்டேனே பட்டுமே. இப்போதான் எந்திரிச்சுப்பா.